நான் 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ செய்திருந்தேன். தெற்கு மத்திய கிழக்கு ஆசியாவில் உள்ள கத்தார் என்ற சிறிய நாடு பொருளாதார ரீதியாக எண்ணெய் மற்றும் வாயு வளமிக்க நாடாகும். அவர்கள் இந்தியாவில் உள்ள இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு அறிவிக்கப்படாத ஒரு தடையை விதித்துள்ளனர். அதாவது வேலை விசா வழங்கும் விஷயத்தில் அவர்கள் இந்தியாவின் இந்து கிறிஸ்தவர்களுக்கு வழங்கவில்லை. நேவல் அதிகாரிகளின் பிரச்சனையுடன் தொடர்புடைய பிறகு அது வெளிப்படையாக மக்களுக்கு புரிய முடிந்தது. அவர்கள் இப்போது இந்துக்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு வேலை விசா வழங்கவில்லை. முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு வேலை விசா வழங்குகின்றனர். மீண்டும் சொல்கிறேன், அதிகாரப்பூர்வமாக அல்ல, அறிவிக்கப்படாத முறையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதனுடன் தொடர்புடைய கேரளாவில் உள்ள சில முஸ்லிம் சமூகத்தில் உள்ளவர்கள் இது முழுவதும் தவறு, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லை என்று கூறி பெரிய வீடியோக்கள் செய்கின்றனர். 2 நாட்களுக்கு முன்பு தெரிந்தது, மோடி அரசு கத்தாருடன் தொடர்புடைய அந்த பிரச்சனையை மிகவும் தீவிரமாக எடுத்துள்ளது. காரணம், என்னை மிகவும் மூத்த அதிகாரிகள் பலர் அழைத்தனர். புரிந்து கொள்ளுங்கள், கேரளாவிலிருந்து ஒரு மலையாளம் யூடியூப் சேனல் மட்டுமே நான் இப்போது செய்கிறேன். மற்றொரு 2 சர்வதேச ஊடகங்களுக்கு, அதாவது ஒரு வயர் ஏஜென்சிக்கு மட்டுமே சில விஷயங்களில் ஆலோசகராக வேலை செய்கிறேன். இந்த கதையை நான் செய்ததும் இது மிகவும் விவாதமாகியது. அதற்கு பிறகு நடந்த ஒரு விஷயம் என்னவென்றால், கத்தார் அரசுக்கு எதிராக இந்திய அரசு, அதாவது இந்தியாவில் உள்ள இந்தியாவின் கத்தாரில் உள்ள தூதரகத்தை அவர்கள் விளக்கம் கேட்கிறது. இப்படி ஒரு நிகழ்வு உண்மையா இல்லையா என்று. விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியாவில் உள்ள டெல்லியில் உள்ள கத்தார் தூதரகத்தின் மூத்த அதிகாரிகளையும் தூதரையும் அழைத்து இந்தியாவின் வெளிநாட்டு விவகார அமைச்சகம் கடுமையாக எச்சரித்துள்ளது. இதற்கான விளக்கத்தை விரைவில் தர வேண்டும் என்றும் கேட்டுள்ளது. இங்கே சொல்லப்போகும் விஷயம் இந்திய அரசு எப்படி எதிர்வினை காட்டியது என்பதே. முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியாவில் உள்ள கத்தார் தூதரகத்தின் விளக்கத்தை இந்தியா கேட்கிறது. இறுதியில் அவர்களின் ஒரு எதிர்வினையை வழங்கிய பிறகு டெல்லியில் உள்ள கத்தார் தூதரகத்தின் அதிகாரிகளை அழைத்து இதற்கான விளக்கத்தை கேட்டது. இப்படி ஒரு நிகழ்வு உள்ளதா இல்லையா என்று. அதற்கு பிறகு தெரிந்தது, இந்திய அரசு கத்தார் தூதரிடம் கூறியது, இந்தியாவிலிருந்து தொழிலாளர்கள் அங்கு அதிகமாக செல்கின்றனர், அங்கு இப்படி ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது, இந்துவா கிறிஸ்தவரா முஸ்லிமா என்று பார்க்கக்கூடாது. இந்தியா என்ற நாடு மதச்சார்பின்மையில் நம்பிக்கை கொண்ட நாடு. இதனுடன் மற்றொரு எச்சரிக்கையும் கொடுத்தது. இன்னும் உங்களுக்கு வேண்டுமானால் ஒரு இந்தியரையும் நீங்கள் அங்கு வேலை விசாவில் எடுக்க வேண்டாம்.
ஆனால் இப்படி ஒரு பாகுபாட்டை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதாவது எச்சரித்தது கத்தாருக்கு. எப்படியாவது அதற்கான பதில் கிடைக்கும். அதற்கான பதிலின் அடிப்படையில் மற்ற முடிவுகளை எடுப்போம். இங்கே இரண்டாவது ஒரு முக்கியமான புள்ளி, நான் இந்த கதையை செய்தபோது அதற்காக மட்டுமல்ல, மேலும் இந்த அதிகாரிகள் பல விஷயங்களையும் விசாரிக்கின்றனர். அப்பொழுது அவர்கள் சொன்ன சில விஷயங்களை இந்த வீடியோவில் சேர்க்கிறேன். இந்திய வணிகர்களுக்கு எதிராக கத்தார் அரசு அறிவிக்கப்படாத பெரிய தொல்லைகளை தொடங்கியுள்ளது. அதாவது நீங்கள் அறிந்திருப்பீர்கள், குஜராத்திலிருந்து டைல்ஸ் செல்கின்றன. ஜிசிசி நாடுகளில் டைல்ஸ் உற்பத்தி செய்யும் மிக அதிகமான சுமார் 20-22 நிறுவனங்கள் சவுதி அரேபியாவில் உள்ளன. அவர்கள் முன்பு ஆண்டி டம்பிங் சட்டம் கொண்டு வந்தனர், அது உண்மைதான். ஆனால் கத்தாரில் ஒன்றும் உற்பத்தி செய்யவில்லை. குஜராத்திலிருந்து செல்கின்ற வணிகம் செய்யும் டைல்ஸ் உள்ளன. அதன் மீது, அதாவது இந்தியாவில் இருந்து வரும் டைல்ஸின் மீது 44% கூடுதல் வரி விதித்துள்ளனர். பதிலாக சீன டைல்ஸ் வருகின்றன. அவர்களுக்கு இந்த கூடுதல் வரி எதுவும் இல்லை. அவர்களுக்கு பழைய 10 அல்லது 12% பழைய முறையில் செல்கிறது. ஆனால் இந்தியர்களுக்கு 44% கூடுதல் வரி விதித்துள்ளனர். அதே போல இந்தியாவிலிருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து செல்கின்ற முட்டைகள், அதை செய்யும் வணிகர்களுக்கு எதிராக இருந்தது. சுமார் 15 கோடியின் முட்டைகளை திருப்பி அனுப்பினர். அதாவது கத்தார் இந்தியாவுக்கு எதிராக அறிவிக்கப்படாத ஒரு தடையும் போரும் விதித்துள்ளது. அவர்களுடைய இந்தியாவுக்கு எதிராக இந்த அறிவிக்கப்படாத விஷயங்களை செய்ய வந்தால் எந்த முறையில் இந்தியா எதிர்வினை காட்டும் என்பதை காண்போம். நான் சொன்ன மற்றொரு விஷயத்தை சொன்னேன். மோடி அரசு இந்த விஷயத்தில் முழுமையாக இந்தியர்களின் பக்கமே. காரணம், அது இந்திய பெருமையை உருவாக்கிய முதல் பிரதமர் நரேந்திர மோடி. வெளிநாட்டு இந்தியர்களின் நிகழ்வு உங்களுக்கு தெரியும். காரணம், பாஜக என்ற கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தபோது வெளிநாட்டு இந்தியர்கள் மோடிக்கு அளித்த ஆதரவு உள்ளது. இப்போது சமீபத்தில் குவைத்தில் சென்றபோது அதை நாங்கள் கண்டோம். அந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு இந்திய பெருமை, ஒரு இந்தியராக இருப்பதில் பெருமை என்று மோடி உருவாக்கியுள்ளார். எந்த காரணத்தாலும் இந்தியர் எந்த நாட்டில் உலகின் எந்த மூலையில் துன்புறுத்தப்படுகிறார்களானால் இந்திய அரசு அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கை எடுக்கும். நான் ஒரு தெளிவாக சொல்லுகிறேன். அடிப்படையில் இந்தியர்கள் என்று கூறுவது, நாம் விலங்கு வகையை எடுத்தால் இந்திய புலிகள், பெங்கால் புலிகள், நீங்கள் அறிந்திருப்பீர்கள் பெங்கால் புலிகள் என்ன விஷயம் என்று. அது அடிப்படையில் தொந்தரவு செய்ய ஒன்றும் போகாது. வேட்டையாட வேண்டிய நேரத்தில் வேட்டையாடும். ஆனால் கடுமையாக தாக்கும் போது கடுமையாக தாக்கும். அதாவது இந்த கத்தார் என்ற நாட்டிற்கு பணம் மட்டுமே உள்ளது, அறிவும் அறிவும் எதுவும் இல்லை. இங்கே மற்றொரு இருதரப்பு தூதரக பேச்சுவார்த்தையும் இந்தியா தொடங்கியது.
கத்தாருடன் பிரச்சினை இருந்தால் இந்தியாவில் உள்ள அங்கு வேலை செய்பவர்களுக்கு எந்த மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு செல்ல முடியும்? அந்த முறையில் பேச்சுவார்த்தை தொடங்கியது. அதாவது சவுதி அரேபியாவுடனும் ஐக்கிய அரபு அமீரகத்துடனும். அந்த முறையில் இந்தியா சிந்திக்க தொடங்கியது. அதனால் நான் சொன்னது, இன்றைய இந்தியா பழைய இந்தியா அல்ல. இன்றைய இந்தியா என்பது முழுமையாக சக்தி வாய்ந்த நாடு. அது மட்டுமல்ல, உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாகும். அந்த நாட்டுடன் விளையாடும் போது அது இராணுவ சக்தி போல் அல்லாமல் காட்சிப்படுத்தும் ரஃபேல் வாங்கிய கத்தர்பி அல்ல இந்தியா. அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். தொழில்நுட்ப முன்னணியிலும் இந்தியா மிகவும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. இந்தியாவுடன் தூதரக உறவுகள் கொண்ட உலகின் நாடுகளுக்கு இந்திய அரசு அல்லது இந்தியா என்ற நாட்டின் தேவையுள்ளது. அவர்களுக்கு கத்தாரின் தேவையில்லை. நீங்கள் இப்போது பார்க்கும்போது அமெரிக்காவின் முக்கியமான 5 முன்னணி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் இந்திய வம்சாவளியினர். இந்தியாவுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் மிகுந்த உறவுகள் உள்ளன. அதே போல இந்தியாவுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவுடன் உள்ள உறவுகளும் மிகுந்தவை. கத்தார் போன்ற இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாத நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் நாடு அல்ல இந்தியா. இங்கு ஜனநாயகம் உள்ளது. நான் சொன்ன இரண்டாவது வீடியோவில் ஒரு பிரச்சனையை நான் எழுப்பினேன். அதாவது ஜமாத் இஸ்லாமிக்கு நிதி வழங்கி இந்திய ஹிந்துக்களை தாக்குவதற்கு ஊக்குவிப்பது கத்தார் அரசே. இதை பற்றி விசாரணை மிகவும் தீவிரமாக நடைபெறுகிறது. இந்த இரண்டையும் இணைத்து இந்தியா கத்தாரை கட்டுப்படுத்தும். நான் அங்கு வேலை செய்பவர்களிடம் இதை முன்கூட்டியே கூறுகிறேன். இது இந்தியாவின் உள்நாட்டு விவகாரங்களில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், நேரடியாக தலையிடுவது அல்ல. பங்களாதேஷில் ஜமாத் இஸ்லாமிக்கு நிதி வழங்கி அவர்களுக்கு எதிராக மிக கொடூரமான தாக்குதலை நடத்துவதற்கு கத்தார் அரசு ஆதரவு அளித்தது என்று நிரூபிக்கப்பட்டால் கத்தாரின் அமீர் மற்றும் தமீர் எங்கும் இருக்க மாட்டார்கள். இதை மறக்காதீர்கள். இப்ராஹிம் பிரைசிக் சம்பவம். அதில் ஒன்றும் பின்வாங்கும் நாடு அல்ல இந்தியா. அதை பாகிஸ்தானில் காட்டியது, இந்தியா கனடாவுக்கு காட்டியது, அமெரிக்காவில் காட்ட முயன்றது, பின்னர் கத்தார். இந்தியாவுக்கு கத்தார் ஒரு புல்லும் இல்லை. நீங்கள் எவ்வளவு விதமாக வாயு வழங்கலாம் என்று சொன்னாலும், எவ்வாறு வழங்கலாம் என்று சொன்னாலும் அதை சகிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். இந்தியர்கள் தயாராக உள்ளனர். காரணம், மோடி அரசு ஆட்சியில் வரும்போது பல வரிகளும் சலுகைகளும் நீக்கப்பட்டன. மோடி அரசு ஆட்சியில் வந்தபோது இந்திய பெருமை என்றது அரபு பெருமை அல்ல என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள்.